பதினோரு பேர் கொலை. தெலுங்கானாவில் ஆசை வார்த்தை காட்டி, அதாவது புதையல் இருக்குது, உங்களுக்கு நான் புதையலை கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லி ஒரு நபர் ஒரு மந்திரவாதியாக தன்னை தானே மாற்றிக்கொண்டு பதினோரு பேரை நரபலி கொடுத்ததன் பின்னணி என்ன பண்ணிக்கிட்டு எதற்காக மந்திரவாதின்னு சொல்லி மக்களை ஏமாற்றணும், அந்த மக்கள் எதற்காக ஆசை வார்த்தை பேசக்கூடிய நபரை நம்பி போகணும், இப்படி பல சந்தேகங்கள் தெலுங்கானாவில் ஒரு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த இந்த சம்பவம். நேற்றைய தினங்களில் அந்த ஒரு சைக்கோ கொளையாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிறகுதான் தெரிந்ததாம் அவர் ஒரு சைக்கோ கொளையாளி அப்படின்னு சொல்லி. யார் அந்த சைக்கோ கொளையாளி, என்ன நடந்தது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல எங்கேருந்து சந்தேகங்கள் கிளப்பப்படுதுன்றதை பற்றி ரொம்ப உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லணும்னு நினைக்கிறேன். எதுக்காக இந்த வீடியோ எடுக்க நினைச்சேன் அப்படின்னா, ஆசை வார்த்தை, சிலர் ஆசை வார்த்தையின் காரணமாக மக்களை, அதாவது நம்பிய மக்களை கூட, நம்பிய நபரை கூட அதிகமாக ஏமாற்றக்கூடிய ஒரு செயலில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக சின்ன ஒரு உங்ககிட்டயும் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சின்ன முயற்சி. நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ போன்ற நோட்டு சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைக்கோ கொளையாளி யார் அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த சைக்கோ கொளையாளி தான் கொன்னது அப்படின்னு எப்படி தெரிய வந்ததுன்றதை உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். ரியல் எஸ்டேட் தொழிலதிபராக இருக்கக்கூடிய வெங்கடேசன் அவருடைய மனைவி தான் போலீஸ் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்னவா கொடுத்தாங்க அப்படின்னா, என்னுடைய என்னுடைய கணவரை காணும், அதாவது இந்த ஒரு நபரை சத்தியம் யாதவ்னு சொல்லிட்டு ஒரு நபரை தான் பார்க்க போனார். அவர் போய் ஐந்து நாள், அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கொடுக்கப்பட்ட தகவலில் இப்போ ஐந்து நாட்கள் ஆயிருச்சு, இன்னும் வந்து என்னுடைய கணவர் வீடு திரும்பலை, நான் சத்தியம் யாதவுக்கு தொடர்பு கொண்டாலும் அவங்களுடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறதுன்ற ஒரு த ஒரு கம்ப்ளைண்ட்டை ஒரு வழக்காக பதிவு பண்ணுறாங்க, என்னுடைய கணவரை காணும்னு சொல்லிட்டு. அதிர்ந்த போலீஸார் என்ன பண்ணுறாங்க, ஏன் சம்மந்தம் இல்லாமல் ஐந்து நாட்கள் ஆகி எதுக்காக இது வரல, ஏன் பார்க்க போன நபர் ஃபோன் எடுக்கலன்னு சொல்லும்போது இன்னும் தீர விசாரிக்கப்படும் பொழுது தான் தெரியுது, அவர் வந்து அப்போது காவல்துறைக்கே தெரியலை, பதினோரு பேர், அதாவது நரபலி கொடுக்கப்பட்ட பதினோரு பேரில் வெங்கடேஷும் ஒருவர் அப்படின்னு சொல்லி. பிறகுதான் வந்து விசாரணை நிமித்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகரும் பொழுதுதான் தெரிய வருது இப்படிப்பட்ட ஒரு சைக்கோ கொளையாளி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த சைக்கோ கொளையாளி முன்னாடி ஒரு நல அந்த நிலம் இருக்குல்ல, நிலத்துக்காக கைது செய்யப்படுறாங்க, கைது சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படுறதா சொல்லப்படுது. அந்த விசாரணையின் போதுதான் மொத்த மொத்தமாக தெரிய வருது, அதுக்கு முன்னாடி இவர் வந்து ஒரு பூஜை நடத்தி கொண்டு இருப்பவர். அந்த ஒரு பூஜையில் மக்களை ஆசை வார்த்தை காட்டி, அதாவது உங்களுக்கு நான் புதையலை கண்டுபிடிச்சி தரேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டியிருக்கிறார். அதன் பிறகுதான் வெங்கடேஷும் அங்கே போய் போனதாக சொல்லப்படுது. வெங்கடேசன் அவர்கள் அந்த ஆசை வார்த்தையில் மயங்கி ஒன்பது லட்சம் அவருக்கு பூஜையில் கொடுக்கப்பட்டு, அதாவது பூஜை செய்வதற்காக ஒன்பது லட்சம் வெங்கடேஷிடம் கொடுக்கப்பட்டு, வெங்கடேஷிடமிருந்து அந்த சத்தியம் யாதவிற்கு ஒன்பது லட்சம் பூஜைக்கான செலவு தொகை கொடுக்கப்பட்டு, பிறகு வெங்கடேஷ் அவர்கள் அவருடைய நண்பரை, அதாவது அவர் நண்பர்களாக இருப்பாங்கல்ல, அவர்களை கூப்பிட்டு நீங்கள் போங்க அந்த புதையல் கண்டுபிடிக்கிற இடத்துல தேடுங்கன்னு சொல்லி சொல்லும்போது சத்தியம் யாதவ் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த வெங்கடேசனை மட்டும் தனியாக அழைச்சிட்டு வந்து நீ வந்து தனியாக வந்துடு, அப்போ தான் பூஜை வந்து தனியாக அவங்க கூட செய்ய முடியும், அப்போ தான் அந்த அந்த புதையல் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்கு மேலே ஒரு மலையில் கொண்டு போய் அவரை உட்கார வைத்து பூஜை செய்வதாக நம்ப வைத்து, அப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நரபலி கொடுக்கணும், பூஜைக்கு நரபலி தேவைப்படுது, ஒரு மூணு கர்ப்பிணி பெண் எனக்கு தேவைப்படுறாங்க நரபலி, எதுக்கு நரபலி கொடுக்கறதுக்கு? மூட நம்பிக்கை. நரபலி என்பது ஒரு மூட நம்பிக்கை. இன்ன வரைக்கும் தெலுங்கானா பக்கத்தில் ஒருத்தர் நம்பிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இன்னும் சுதாரிக்க வேண்டிய நிலைமையில நம்ம இங்கே இருக்கோன்றது நம்ம புரியக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். ஏன்னா மூட நம்பிக்கை என்பது நரபலி, இதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கை. ஆனால் அந்த மூட நம்பிக்கைக்குள்ளே வைத்து ஒருத்தன் ஏமாத்துறான் அப்படின்னா மக்களே பயங்கர ஷார்ப்பாகவும் உஷாராகவும் இருங்க. அப்போது என்ன பண்ணியிருக்கான் இவர் உடனே பயந்து, இல்லை இல்லை எனக்கு நரபலியெல்லாம் வேணாம், எனக்கு பூஜை வேணாம், எனக்கு கொடுத்த ஒன்பது லட்சம் திருப்பி கொடுத்துருன்னு சொல்லி கேட்கும்போது சுதாரித்து கொண்ட சத்தியம் யாதவ் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இல்லை இல்லை நரபலி வந்து வேணாம் வேணாம், நம்ம பூஜையை செஞ்சுக்கலாம், நரபலி வேணாம் அப்படின்னு சொல்லி அவரை உடனே கன்வின்ஸ் பண்ணி பேசி உட்கார வச்சிருக்கிறார். உட்கார வைத்த பிறகு தான் தெரியுது அங்கே வந்து இருக்கக்கூடிய அவருடைய அந்த தீர்த்தம் ஏதோ கொடுப்பாங்கல்ல, அந்த தீர்த்தத்தில் விஷத்தை கலந்து, பாலில் விஷத்தை கலந்து அவர் கொடுத்து கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த தீர்த்தத்தில் கொலை செய்யப்பட்டு, அதாவது ஒரு கொலை செய்யும் தருவாயில் அவர் இறக்கப்படலை அப்படின்னா கல்லை தூக்கி தலையில் போட்டு அந்த கொலையை அரங்கேற்றுவாராம் இந்த சத்தியம் யாதவ் அவர். இந்த சத்தியம் யாதவ் அவர் கைது செய்யப்பட்டு பிறகு ஒரு கொலை தானா அப்படின்னு போலீசார் இருந்த பிறகு தான் தெரியுது, இவரை தொடர்ந்து இன்னும் பத்து பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது போன்ற ஆசை வார்த்தை காட்டி பூஜை செய்ய போகிறோம் அப்படி எப்போ அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பித்த இந்த பிரச்சனை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி தான் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது ஒவ்வொரு இன்ட்டுக்கு கூட அவர் வந்து தெரியாமல் மக்களோட மக்களாக பயணித்து மக்களோட மக்களாக இருந்து இதை குறித்து ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பீனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு மூத்த ஆசிரியர்கிட்ட கேட்கும்பொழுது அவங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து சைக்கோவினுடைய ஒரு வேலை, ஏன்னா அவங்க வந்து ஒரு கொலையை கூட காய்கறி வெட்டுவது போல தான் செய்வாங்க, அவங்களுக்கு ஒரு கொலை பெருசாக தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, மக்களோட மக்களாக பயணிப்பாங்க, ம நம்மளை யார் என்ன கேட்க போகிறா அப்படின்ற துணிச்சலோடு செய்வாங்க இந்த மாதிரி கொலைகளை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. போலீசாரினுடைய அடுத்தடுத்த நகர்வுகள்லாம் தெரியுது, ஒட்டுமொத்த கொலையுமே செஞ்சது இந்த சத்தியம் யாதவ் தான். வெங்கடேஷ்கிட்டே சொல்லியிருக்கிற, எங்கள் குடும்பம் பரம்பரை பரம்பரையாக செஞ்சுக்கிட்டு இருக்கு, எனக்கும் அது தெரியும், ஸோ நான் உங்களுக்கு வந்து அந்த புதையலை கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லி அவர் நம்ப வச்சு தான் அந்த இதுக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு அவங்க மனைவி கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் ரீதியாகத்தான் இந்த ஒரு சந்தேகம் கிளம்பி இருக்கிறது. சந்தேகத்தின் மூலியமாக தான் சத்தியம் யாதவும் கைது பண்ணப்பட்டிருக்கிறார். அது வரைக்கும் மக்கள் மத்தியிலிருந்து நிலம் கையகப்படுத்தாத ஏமாற்றி கையகப்படுத்துறது, ஆனால் அவர் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்மேன். இவங்க சத்தியமும் வெங்கடேஷும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர். ஆக இரண்டு பேருமே வந்து ஒரு சமமான இடத்துல இருந்தவங்க. பிறகு எதுக்காக சத்தியம் இப்படி மாறணும்னா பணத்தாசை.
பொருள் மேலே ஆசை. சில பேர்கிட்ட நகையும் பணத்தையும் வாங்கி ஏமாத்திடுவார். சில இடத்துல நிலை நிலத்தை வாங்கி அவர் ஏமாத்துறது. இது போன்ற வேலைகளை தொடர்ந்து சத்தியம் அவர்கள் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இது இப்போ சமீபத்தில் கொடுத்த ஒரு பெண் வந்து ஒரு சத்தியம் யாதவ் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, என்னுடைய மூன்று ஏக்கர் நிலத்தை ஏமாற்றி வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனால் காவல்துறை அதை பெருசாக எடுத்துக்காம விட்டுட்டாங்க. பிறகுதான் தெரிய வந்தது பதினோரு பேரையும் கொன்ற சைக்கோ கொலையாளி இந்த சத்தியம் அப்படின்னு சொல்லி. ஒரு ஒரு நரபலி கொடுக்க போகிறேன், ஒரு பூஜை கொடுக்க போகிறேன்னு சொல்லி மக்களை ஆசை வார்த்தை காட்டி அவர்களிடமிருந்து பணத்தை பறித்து கொண்டு திருட்டுத்தனமாக பிடுங்கி கொண்டு இப்படி உலாவி வந்த சைக்கோ சத்தியம் யாதவை காவல்துறையினர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது போன்ற ஆட்கள் இன்னமும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுவும் குறிப்பாக தீர்த்தம் என்று சொல்லி விஷத்தை வைத்து தான் வெங்கடேச கொன்னாரு அப்படின்ற மாதிரி பல தகவல்கள் வெளியே வந்திருக்கிறது. போலீஸ் அலட்சியம் காட்டினதாகவும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து கைது செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி தெலுங்கானா மாநிலத்தில் இப்பேற்பட்ட ஒரு அவலம், ஒரு பேரவலம், சைக்கோ கொலையாளியினுடைய ஒரு மறுதிருப்பம் வந்திருக்கிறது வெளியே. நம்ம எல்லாம் ஒரு ரொம்ப உஷாராக இருக்கணும். யாராவது ஆசை, இப்போ குழந்தையில சின்ன பிள்ளையில சொல்லுவாங்களே, யாராவது கொடுத்த வாங்காத, இது கொடுத்த வாங்காத, அதில் ஏதாவது மயக்க மருந்து கலந்துருப்பாங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க. அது இப்போ நிதர்சனமாக தெலுங்கானா மாநிலத்தில் நடந்திருக்கிறது. அதை தொடர்ந்து பதினோரு பேர், அப்போது ஒரு ஒரு சராசரி மனிதனால் பதினோரு பேரை கொல்ல முடியுது அப்படின்னா சாதாரண மனுஷனாக இருப்பான்னு நினைக்கிறீங்களா? அதனால தான் அவங்க சைக்கோன்னு சொல்லியும் பேர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த சைக்கோ கொலையாளி யாதவ் எதற்காக மக்களை ஆசை வார்த்தை காட்டினார் அப்படின்னா பணம், நகை, இடம், இதற்காக தான். இது கா காட்டி காட்டி மக்களும் எனக்கு புகைதல் கிடைக்க போகுது, புதையல் கிடைக்க போகுது, புதையல் கிடைக்க போகுது, லட்சம் லட்சமாக, அதாவது ஊர் மக்களை ஃபுல்லாக நம்ப வச்சிருக்கிறார் அந்த சத்தியம் யாதவ். பிறகு கைது செய்யப்பட்டும் செஞ்சிருக்கிறார். உங்ககிட்ட இந்த வீடியோ நான் இப்போ சொல்லணும்னு நினச்ச ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, மூட நம்பிக்கை. அதாவது நம்ம இந்த இப்போ லியோ, அதாவது விஜய் நடிப்பில் வெளிவந்த லியோ அழகாக அதில் சொல்லியிருப்பாங்க ஒரு வழியில், நரபலி கொடுக்கணும், என் பிஸ்னஸ்க்காக நரபலி கொடுக்கணும்னு சொல்லும்போது விஜய் வந்து அவருடைய தங்கச்சியே தான் பெற்ற தகப்பனே நரபலி கொடுக்கும்போது விஜய் சொல்வார், உன்னோட பிஸ்னஸ்க்காக நான் எவ்வளோ பேரை கொண்டிருக்கேன், அதெல்லாம் நம்மளுடைய பிஸ்னஸ்க்காக, ஆனால் இப்போ நீ பண்ண போகிறது மூட நம்பிக்கை, இது ஒரு மூட நம்பிக்கை பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது தான் அவர் கேட்காம அதை திரும்பவும் பண்ணணும்னு நினைப்பார். ஆக எனக்கு இது பண்ணால் நான் நரபலி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு மூட நம்பிக்கை, நரபலி அப்படின்றது ஒரு மூட நம்பிக்கை. அப்படி ஒன்று பண்ணி தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், நம்மளுக்கு புதையல் கிடைக்கணும், நம்மளுக்கு காசு கிடைக்கணும் அப்படின்றது எந்த விதத்துலையுமே சாத்தியமான ஒன்றே கிடையாது. ஸோ தயவு செய்து உஷாராக இருங்க. யாராவது ஆசை வார்த்தை காட்டி நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டா நம்பி ஏமாறாதீங்க. அதுக்காக தான் முக்கியமாக இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த சத்தியம் சைக்கோ யாதவ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பதினோரு பேரை நரபலி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அடுத்தடுத்த தகவல்களும் வெளியாகி திடுக்கு திடுக்குன்னு ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இன்னும் டென்டனேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கருவிகளும் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அத்தனையும் குறித்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். என்ன நடக்க போகுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அது வரை உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.